நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னையில் 4வது நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டும் நம்ம கூட ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா லீவ் போட்டு வந்துட்டாங்க. அதனால் அவங்க வந்திருக்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் தூரமான இடங்களுக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். நேற்றே பிளான் பண்ணியாச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா சரி இன்றைக்கி கிளம்பலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா காலைல ஒரு 8 மணி இருக்கும். அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அவங்க வரதுக்கு. ஏன்னா பஸ்ஸில் வந்தாங்களா, அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. உடனே அவங்க வந்து குளிச்சு எல்லாம் ரெடி ஆகி காலைல டிஃபன் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். ஃபஸ்ட்டு நாங்கள் இப்போ போகலான்னு நினச்சது பார்த்திங்கன்னா வடபழனி முருகன் கோயில் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்திருக்கோம். இருந்தாலும் சரி இந்த டைம் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நம்ம எப்பவும் வந்ததை விட இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கூட்டம், கடைகள் எல்லாமே நல்லா நிறைய இருக்குது. கோயில்லையுமே பார்த்திங்கன்னா நிறைய வேலைலாம் பார்த்துருக்காங்க. கோயில் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. போயிட்டு வந்ததுமே பார்த்திங்கன்னா முருகர்னாலே நம்மளுக்கு ஸ்பெஷல் தான் எப்போவுமே எங்களுக்கு. அதனால் அவருக்கு ஒரு நல்ல ஒரு ரோஜாப்பூ மாலையும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முல்லைப்பூ. நான் முருகன் கோயில் போனேன்னா முல்லைப்பூ இருந்ததுன்னா வாங்காமல் போகவே மாட்டேன். எனக்கு முருகருக்கு வந்து முல்லைப்பூனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முல்லைப்பூ கொடுப்பேன். முல்லைப்பூவும் வாங்கிட்டு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. ஆனாலும் பார்த்திங்கன்னா முருகரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். வந்ததுமே பார்த்திங்கன்னா விளக்குலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால் கோயிலில் விளக்கெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கும் போதே பார்த்திங்கன்னா நடெல்லாம் சாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது கோயிலில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஃபேன் இருந்தது. பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. ஒரு 2-3 இடத்துல மாட்டியிருந்தாங்க. நான் கூட இவ்வளோ பெரிய ஃபேன் இருக்குது, காற்றுலாம் வராது, சும்மா டெக்கரேஷனுக்காக மாட்டியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்திங்கன்னா சூப்பராக காற்று வந்தது. நல்லா அந்த மத்தியான வெயிலுக்கும் அதுக்கும் நல்லா கோயில் உள்ள அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா அந்த வெயிலில் வந்து வெயிலில் வெயிட் பண்ணி நின்னோம் இல்லையா, அதனால் அந்த ஃபேன் கிட்டே வரும்போது அவ்வளோ சில்லுன்னு இருந்தது, சூப்பராக இருந்தது. அப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்ச் வந்து வடபழனி முருகன் கோவில்கிட்டே முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வேறு கோயில் ஏதாவது போகலான்னா அந்த டைமில் மூடி இருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னா பக்கத்தில் வந்து வடபழனி முருகன் கோயில் பக்கத்தில் விஜயா மால், அங்கே இருக்கவங்களுக்கு தெரியும், ஃபோரம் மால்னு நினைக்கிறேன் அது பேர். அந்த மால் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி கொஞ்ச நேரம் நம்மளும் ஏசியில் நின்றுட்டு சுற்றி பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு அந்த மாலுக்கு போயிருந்தோம். நான் வந்து ஏற்கனவே ஃபீனிக்ஸ் மால் போயிருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரிக்கு தான் இருக்கும் அப்படின்னு மைண்டில் ஏற்றிட்டே பண்ண சும்மா தான் போய் சுற்ற வேண்டியிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போயிருந்தோம். ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்தது விஜயா மால். ஏன்னா கூட்டமும் நல்ல மக்கள் நல்லா இருந்தாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க அந்த மாலுக்கு. அதே மாதிரி நம்ம எல்லா திங்ஸுமே பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணி பார்க்குற மாதிரிக்கே இருந்தது, சூப்பராக இருந்தது. குமரம்பெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறது, அது அப்புறம் விளையாடுறதுக்கு அது திங்ஸ்லாம் வச்சுருக்காங்கல்ல, அதெல்லாம் எடுத்து நம்ம விளையாண்டு பார்க்கலாம். யாருமே ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் நேரம் பசங்களாம் சேர்ந்து விளையாண்டுட்டு நல்லா சூப்பராக சுற்றி பார்த்தோம். இங்கே மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு அது என்னன்னு தெரியல, ஏதோ சாப்பிட்றதுக்கு ஒன்று வாங்கியிருந்தோம். அப்புறம் ஒரு ஜூஸ் மாதிரிக்கு ஒன்று வாங்கியிருந்தோம். அது என்னன்னு பேர் ஞாபகம் இல்லை. அதெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா மேலே கீழே சுற்றிட்டே இருந்தோம். பாப்பா பார்த்திங்கன்னா அம்மா கூட லிஃப்ட்டில் வந்துட்டா. நாங்கள் பார்த்திங்கன்னா நானும் குமரன் அவங்க அப்பா 3 பேரும் பார்த்திங்கன்னா இந்த நகரும் படிக்கட்டு இருக்குல்ல அதில் வந்தோம். அது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அம்மாவுக்கு வந்து அது கொஞ்சம் பயம் அப்படிங்கிறதுனால அம்மா மட்டும் பார்த்திங்கன்னா லிஃப்ட்லேயே வருவாங்க. அதனால் பாப்பாவும் தம்பி எல்லாம் பார்த்திங்கன்னா அம்மா கூட வந்து லிஃப்ட்டில் வந்து எங்களை கீழே வந்து தேடிட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா மேலே ஒவ்வொன்றா சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா நிறையா அங்கேயும் இன்டோர் கேம்ஸ்லாம் இருந்தது. அந்த கேம்ஸ் ஸ்டேஷன்லாம் நிறையா இருந்துச்சுது. ஆனால் ஏற்கனவே ஃபோரம் மாலில் தான் விளையாண்டோமா, அதனால் சரி இதில் போய் வேஸ்ட்டாக ரூபாயை போட வேணாம், ஏற்கனவே விளையாண்டாச்சுல, இனிமே வந்து வெளியே எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி வந்து பீச்சுக்கும் போகிறதா இருக்கும், அதனால் சரி அங்கே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனால் ரொம்ப நேரமாக நல்லா சுற்றி பார்த்தோம். இன்னுமே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். விஜயா மாலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் டைம் வரும்போது இங்கே வந்து நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். நிறைய பொருட்களும் வாங்குற அளவுக்கு ஓரளவு ஒர்த்தாக இருந்தது. நல்லா சூப்பராக உள்ள கடைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய பொருட்கள் வாங்கலாம். நாங்கள் வாங்குற பிளான்லேயே வரல, சரி சும்மா சுற்றி பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்தோம். கொஞ்சம் மட்டும் தேவையான பொருளை வாங்கிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். குமரனுக்கு வந்து அடுத்தால பிறந்த நாள் வருதுங்கிறதுனால தம்பி வந்து குமரனுக்கு வந்து ஒரு பேட் ஒன்று வாங்கி கொடுத்துருந்தான். ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்லா குவாலிட்டியுமே நல்லா இருந்தது. ஏன்னா நம்மளுக்கு பேட்டை பற்றி அவ்வளோவா தெரியல. ஆனால் இங்கே ஊருக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பையங்களும் அவன் கூட கிரிக்கெட் விளையாடுற பையங்கள்லாம் இந்த பேட் எங்கடா வாங்கினது, சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது, என்ன ரேட்டு அப்படின்லாம் வந்து கேட்டுட்டு கேட்டுட்டு போகிறப்ப தான் எனக்கே தெரியுது அந்த பேட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது போலுக்கு, விளையாடுறதுக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பையங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வீட்டில் வந்து வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு பேட்டு. அப்போவே நினச்சேன் சரி இனிமேல் இங்கே வந்தோம்னா கொஞ்சம் நிறையா திங்ஸ் வாங்குற மணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்துட்டு ப்ளே ஸ்டேஷன் எல்லாம் போனோம். ப்ளே ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா பசங்க எதுவுமே விளையாடலை. ஆனால் நிறைய கேம்ஸ் இருந்தது இங்கேயுமே. எல்லாம் சுற்றி எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்காக பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்து நாங்கள் போயிட்டோம். ஆனால் எங்களுக்கே தெரியாது இன்றைக்கி பிரதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே போனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அம்மனும் ஐயனும் பார்த்திங்கன்னா அந்த சப்பரம் வச்சு இழுத்துட்டு வந்தாங்க. ஐயோ பார்க்குறதுக்கு கண்கோடி வேணும், அவ்வளோ அழகாக இருந்தது. ஏன்னா அந்த பாக்கியம்லாம் அந்த அந்த அதை பார்க்குற பாக்கியம்லாம் கொடுத்து வச்சுருக்கணும். அவ்வளோ அழகாக சூப்பராக அம்மனும் ஐயனும் எங்களுக்கு தரிசனம் கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக பார்த்துட்டு உள்ளேயும் நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நந்தி பகவானையும் நல்லபடியாக கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பிட்டோம். கோயிலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பூ வந்து வில்வம் எல்லாம் வச்சுருந்துருந்தாங்க. நான் வந்து வில்வம் மட்டும் வாங்கிட்டேன். ஏன்னா எப்போவுமே நான் சிவன் கோயில் போகும்போது பார்த்திங்கன்னா வில்வம் மட்டும் தான் வாங்கிட்டு போவேன். அதனால் வில்வம் வாங்கி அங்கே போய் சாமியெல்லாம் சூப்பராக தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி பார்த்திங்கன்னா பீச்சுக்கு வந்தோம். பீச்சுக்கு நாங்கள் வரதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லா இருட்டிருச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த பீச்சுக்கு வந்து ஏன் தான் இந்த டிரைவர்ஸ்லாம் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. நாங்கள் சொல்லியிருந்தோம் எங்களை வந்து மெரினா பீச்சில் கண்ணகி சிலை கிட்ட, அந்த உழைப்பாளர் சிலை கிட்ட இருக்கு இல்லையா, அந்த இடத்துல பக்கத்தில் இறக்கி விடுங்க, அப்போ தான் எங்களுக்கு போகிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் ஏறவே செஞ்சோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இதில் இறக்கி இதை கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இடம் வந்துடும், கொஞ்சம் தூரம் தான் நடக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு முன்னாடியே இறக்கிட்டாங்க. அம்மாவாலேயும் நடக்க முடியலையா, அதனால சரி நம்ம இது நேருக்கு உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இறங்குனது நேருக்கு கொஞ்சம் சின்ன சின்ன கடைகள் இருந்தது, அது நேருக்கு உள்ளே போயிட்டோம். ரொம்ப இருட்டிருச்சுனால கடல் எதுவுமே வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் கொஞ்சம் தூரம் போயிட்டு சரி மீன் சாப்பிடலாம்னு நினச்சா நாங்கள் போன இடத்துல ஒரே ஒரு மீன் கடை தான் இருக்குது. அதே நம்ம அந்த இடத்துல போயிருந்தோம்னா நிறைய மீன் கடை இருக்கும், நிறைய ஆப்ஷன் இருக்கும். இங்கே பரவாயில்ல, ஆனால் அந்த மீன் கடையிலையுமே நல்லா மீன் எல்லாம் நிறையா இருந்தது. ஏன்னா பாப்பா அம்மாலாம் ஹஸ்பண்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா மீன் சாப்பிடணும்னு தான் வந்தாங்க.
ஏன்னா சனிக்கிழமைங்கிறதுனால நான் சாப்பிட மாட்டேன். ஹஸ்பண்டு, அம்மா, அப்புறம் பாப்பாலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் அங்கே கொஞ்சம் நல்லா ஜாலியாக விளையாண்டோம். அந்த பலூன் சுடுறது, அப்புறம் பொம்மை எல்லாம் அந்த ரிங் போடுவாங்கள்ல, அது பாப்பா ரொம்ப ஆசைப்பட்டு வந்தால் எப்படி ஒரு கிஃப்ட் அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி பார்த்திங்கன்னா 2 கிஃப்ட் அதில் கிடச்சிது. அதையும் வாங்கிக்கிட்டு அப்புறம் அந்த மீன் பொரிக்க சொல்லியிருந்தோம், அதுவும் சாப்பிட்டுட்டோம். நான் பார்த்திங்கன்னா அந்த மசாலா பூரி வாங்கியிருந்தேன், அது அப்புறம் கொஞ்சம் மோமோஸும் வாங்கியிருந்தேன், வெஜ் மோமோஸு. பாப்பாவில் நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம். மீன் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதில் இந்த பெரிய மீன் இருக்கலாம், அது சூப்பராக இருந்தது. அப்புறம் பீச்சிலேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி கார் புக் பண்ணால் ஒரு கார் கூட புக்காகவே ஆக மாட்டேங்குது. ஏன்னா நாங்கள் 5 பேர் வர மாதிரி இருக்குது. 4 பேர் வர மாதிரினா கார் புக் ஆகுது, 5 பேர் வர மாதிரி புக்கே ஆகலை. அதனால் பார்த்தோம், சரி ட்ரெயின்லேயே வந்துடலாம்னு சொல்லிட்டு ட்ரெயின்லேயே வந்தாச்சு. ஏன்னா அம்மாவுக்கு தான் கொஞ்சம் சங்கடமாக இருக்கும், மேலே ஏறி இறங்க கஷ்டமாக இருக்கும். மற்றபடியெல்லாம் பிரச்சனை இல்லை. நல்லபடியாக பார்த்திங்கன்னா சூப்பராக இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின்லேயும் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.